ஹாய் ஹலோ நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel India 360 Job with Bengal Naveen. So இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கோர்ட்டிலேருந்து ரிலீஸ் இருக்கக்கூடிய அலுவலக உதவியாளர் வேலைவாய்ப்பை பற்றி தான் இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதை பார்க்குற முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படி தான் நம்ம போகிற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன் நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு முக்கிய அப்டேட் வந்து பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கிருந்து வந்திருக்குது இந்த நோட்டிஃபிகேஷன், எவ்வளோ வேகன்சிஸ் இருக்குது, இது எப்படி வந்து அப்ளை பண்ணணும், இதோடைய ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வந்து பார்க்க போகிறோம். செகண்டரி வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து எப்படி வந்து ஃபில் பண்ணுறதுன்னு நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இனிமேல் டெலிகிராம் குரூப் சேனலாக இருக்கட்டும், அதே மாதிரி ஃபேஸ்புக் குரூப்பாக இருக்கட்டும், அதே மாதிரி இன்ஸ்டாகிராம் குரூப்பாக இருக்கட்டும், ஜாயின் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்க. ஏன் நம்ம சால்வ் பண்ணால் உடனுக்குன்னு உங்களுக்கு வந்து அப்டேட் வந்து கிடைக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா, அது மட்டும் இல்லாமல் நியூஸில் கிடைக்கக்கூடிய ஹெட்லைன், அதாவது பிரேக்கிங் நியூஸ் எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சேனல் வந்து அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். நீங்கள் அதை பார்த்தும் தெரிஞ்சுக்கலாம். சரி வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஸோ இந்த அலுவலக உதவியாளர் வேலை இப்போ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பியூர்லி நிரந்தர அரசு பண்ணிங்க. எந்த ஒரு கான்ட்ராக்ட் அடிப்படையில் உங்களை வந்து எடுக்க போகிறதில்ல. லாஸ்ட் அப்ளை டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 8/5/2023ன்னு சொல்லியிருக்காங்க. ஆரம்ப ஊதியமே ரூபாய் 50,400 சம்பளம் வாங்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு எக்ஸாமுமே எழுதாமல் உங்களுக்கு ஒரு Job வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா இது உங்களுக்கான ஒரு ஜாப்புங்க. மிஸ் பண்ணாமல் அப்ளை பண்ணுங்க. ஏன்னா இது ஒரு நியூ நோட்டிஃபிகேஷன். 38 மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் வந்து விண்ணப்பிக்கலாம். சரி வாங்க இப்போ நம்ம அந்த அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன் போய் ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். ஸோ இதுதாங்க அந்த அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன். எம்ப்ளாய்மெண்ட்லேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்கக்கூடிய மாவட்ட நுகர்வோர் குறைதீர் ஆணையத்திலேருந்து நம்மளுக்கு வந்து ரிலீஸ் ஆயிருக்குங்க. சென்னை மாவட்டத்திலேருந்து நம்மளுக்கு அப்டேட் வந்து கிடைச்சாங்க. அலுவலக உதவியாளர் பணிக்கு தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ண போகிறீங்க. இந்த Job பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அனுப்ப வேண்டிய முகவரியும் நீங்கள் டேட்டா வந்து கொடுத்துட்டாங்க. மாவட்ட நுகர்வோர் குறைதீர் ஆணையம், சென்னை தெற்கு, தேர்வாணைய சாலை, வஉசி நகர், பூங்கா நகரம், சென்னை 600003. ஸோ இந்த அட்ரஸ் தான் நீங்கள் வந்து அனுப்பணும். ஸோ இதுக்கான கல்வி தகுதி மற்றும் வயது வரம்பு வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 8ஆம் வகுப்பு நீங்கள் தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும், நீங்கள் வந்து எலிஜிபிள். அது மட்டும் இல்லாமல் 18 முதல் 37 வயசு வரைக்கும் யார் வேணாலும் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. மாத சம்பளம் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா 15,700 ப்ளஸ் வந்து எக்ஸ்ட்ரா அலவன்ஸ் கொடுத்துருக்காங்க, டிஏ ஹெச்ஆர்ஏன்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதுதாங்க அப்ளிகேஷன் ஃபார்ம். இந்த புகைப்படம் இருக்கிற இடத்துல உங்களோட ஃபோட்டோ ஒட்டி புகைப்படத்துக்கு மேலே வந்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது இப்போ இந்த இடத்துல புகைப்படம் ஒட்டினீங்கன்னா இந்த இடத்துல உங்களோட சிக்னேச்சர் வந்து கண்டிப்பாக இருக்கணும். அதே மாதிரி உங்களோட நேம் வந்து மென்ஷன் பண்ணிடுங்க. உங்களுடைய பாலினம் ஆனா பெண்ணா திருநங்கையா, உங்களுடைய தந்தை கணவர் பெயர் வந்து மென்ஷன் பண்ணுங்க. வயது என்ன, பிறந்த தேதி, டேட்டு, மந்த், இயர், நீங்கள் எந்த இந்தியனை சேர்ந்தவர்கள், எந்த மதத்தை சேர்ந்தவர்கள், உங்களுடைய ஜாதி என்ன, அதே மாதிரி உங்களோட அட்ரஸ் என்ன, விண்ணப்பிக்கும் தேதி, அதாவது இன்னைக்கு டேட்டு என்னைக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம் அந்த தேதியை போட்டுருங்க. உங்களுடைய கல்வி தகுதி வந்து மென்ஷன் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக 4 wheeler 2 wheeler driving licence வந்து கண்டிப்பாக இருக்கணும். ஸோ அதோட இதை வந்து மென்ஷன் பண்ணிடுங்க. அதே மாதிரி போலீஸில் வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஐஆர் உங்கள் பேரில் வந்து ஏதாவது இதுக்கு முன்னாடி நடந்திருக்குதா இல்லையா, எஸ்ன்னு எஸ்ன்னு கொடுத்துருங்க, நோன்னு நோன்னு கொடுத்துருங்க. எஸ்ன்னா எதற்காக அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணணும். அதோடைய டாக்குமெண்ட்டை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜெராக்ஸ் வந்து அட்டாச்மெண்ட் பண்ணணும். அதே மாதிரி உங்களோட மொபைல் நம்பர், உங்களோட இமெயில் ஐடி, உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் கண்டிப்பாக வந்து மென்ஷன் பண்ணணும். நான் போட்டு உங்களோட நெகிம் தகப்பனார் பெயர் அதாவது இந்த இடத்துல வந்து மென்ஷன் பண்ணணும். அதே மாதிரி எந்த ஊர்லேருந்து அப்ளை பண்ணுறீங்க, 4 உங்களுடைய விண்ணப்பத்திரையும் கையொப்பம். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து 8/5/2023 சாயந்தரம் 5 மணிக்குள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேலே நம்ம சொல்லியிருக்கக்கூடிய இந்த அட்ரஸ்க்கு நீங்கள் வந்து அனுப்பிச்சிருக்கணும். அதே மாதிரி இதில் கொஞ்சம் சில அறிவுரைகள்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு பார்த்தலாம். விண்ணப்பங்கள் அதற்கான படிவத்தில் பூர்த்தி செய்யப்பட்டு பதிவு தபால் மூலமாக மட்டுமே அனுப்பணும். ஒன்றுக்கு மேற்பட்டு சமர்ப்பு விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது அலுவலக உதவியில் மல்டிபிள் உங்களுக்கு பண்ணி கொடுக்காதனால சிங்கிள் பண்ணி தான் இருக்குது. அதனால ஒருத்தர் வந்து ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் தான் வந்து போடணும். அதே மாதிரி புகைப்படத்தை விண்ணப்பத்தில் அதற்கான குறிப்பிட்ட இடத்தில் ஒட்ட வேண்டும். புகைப்படத்தை மேலும் சுய சான்று பின், அதாவது உங்களுடைய சிக்னேச்சரை வந்து கண்டிப்பாக இருக்கணும். ஸ்டாப்ல பின் வந்து அடிச்சிருக்கக்கூடாது. நீங்கள் வந்து பேஸ்ட் போட்டு தான் வந்து ஒட்டியிருக்கணும். அதே மாதிரி உரிய முறையில் சுய சான்று தேவையான சான்றிதழ் நகல்களை மட்டுமே விண்ணப்பத்தில் இணைத்து அனுப்ப வேண்டும். எக்காரணம் கொண்டு அசல் சான்றிதழில் இணைக்கப்படுகிறது. அதாவது உங்களுடைய ஜெராக்ஸ் வந்து நீங்கள் வந்து அட்டாச்மெண்ட் பண்ணி அதில் வந்து உங்களுடைய சிக்னேச்சர் இருக்கணும். இதில் வந்து எதுவுமே ஒரிஜினல் நீங்கள் வந்து என்ன அணைச்சு அனுப்பணும் அப்படின்ற மாதிரி எதுவுமே கிடையாது. முழுவதுமாக பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை சுய விலாசமிட்ட ரூபாய் 35 ரூபாய்க்கான அஞ்சல் விலைகளை ஒட்டப்பட்ட ஒருவனை அலுவலகத்திற்கு பதிவு தபால் மூலமாக 8/5/2023 அன்று மாலை 5 மணிக்கு கிடைக்கத்தக்க அளவில் கீழே உள்ள கண்ட முகவரிக்கு அனுப்பி வைக்க வேண்டும். அன்று மாலை 5 மணிக்கு மேல் வரும் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இங்கே அட்ரஸும் இருக்குது. ஸோ நீங்கள் இங்கே வந்து பார்த்துக்கலாம். முழுமையாக பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் மற்றும் தவறான தகவல் கொண்டுள்ள விண்ணப்பங்கள் முற்றிலும் நிராகரிக்கப்படும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. அதே மாதிரி இதுதாங்க ரொம்ப ரொம்ப முக்கியமான அப்டேட். நேர்முக தேர்வு குறித்த தகவல் தபால் மற்றும் அலைபேசி எண் அல்லது மின்னஞ்சல் இமெயில் ஐடி அல்லது வாட்ஸ்அப் மூலம் தெரிவிக்கப்படும் அப்படின்ற மாதிரி டேரெக்டாக வந்து சொல்லிட்டாங்க. அதே மாதிரி நீங்கள் என்னென்னலாம் அட்டாச்மெண்ட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா விண்ணப்பத்தின் அடையாளம் மற்றும் இருப்பிட சான்றுகளின் கீழே குறிப்பிட்ட ஆவணங்கள் ஏதேனும் ஒன்று விண்ணப்பங்களில் விண்ணப்பத்துடன் இணைக்கப்பட வேண்டும். ஓட்டுநர் உரிமம், பேன் கார்டு, வாக்காளர் அடையாள அட்டை, குடும்ப அட்டை, ஆதார் அட்டை, ஸோ இதெல்லாமே இணைச்சு உங்களுடைய சிக்னேச்சர் போடணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சொல்ல ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முடிஞ்ச முடிஞ்ச ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். ஏன் நம்ம சொல்கிறோம் அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாரோ ஒருத்தருக்காவது இன்னும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக நம்ம வந்து சொல்கிறோம். So thank you friends, thank you so much, all the best for your career.